அழகான கதை சொல்ல வந்தார் ஐயா. சிரிக்க வைத்து நாட்டை சிரிக்க வைத்து சீர்திருத்த கோமாளி வந்தார் ஐயா. சிரிக்க வைத்து நாட்டை சிரிக்க வைத்து சீர்திருத்த கோமாளி வந்தார் ஐயா. அவர் மோட்டாரை விட்டறங்கி அங்கே முக்குடி விட்டு வந்தார் ஐயா. அவர் ராஜ வந்தார் ஐயா. சிரிக்க வைத்து நாட்டை சிரிக்க வைத்து சீர்திருத்த கோமாளி வந்தார் ஐயா. சிரிக்க வைத்து நாட்டை சிரிக்க வைத்து சீர்திருத்த கோமாளி வந்தார் ஐயா. நாட்டை பேர் சேவைத்து பாரு. கூடி இருக்கிறவங்களுக்கு எல்லாம் வணக்கம் வணக்கம் வணக்கம். பின்னாடி இருக்கிறவங்களே உங்களுக்கு ஒரு வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
ஏன்னா அடே அப்பா கூட்டம்னாலும் கூட்டம், எக்கச்சக்கமான கூட்டம்.
ஆமா ஆமா, வந்துட்டே
எள்ளு போட்டா எள்ளு இறங்காது.
எல்லாம் எப்படா இறங்கும்?
அதெல்லாம் பரவாயில்ல, அற்புதமான கூட்டம். பின்னாடி இருக்கிறவங்க யாரும் மூச்சிடப்படாது.
சரி, ஏ மூச்சு விடாத, என்ன செத்து போக சொல்றியா?
மூச்சுன்னா
மூச்சு விடல செத்து போயிருவாங்கடா.
செத்து போயிருவீங்களா?
ஆமா,
மே மூச்சை விடு, தயவு செய்து கீழ் மூச்சை விட்டுறாது. அதனால ஓய்
கோமாளி அண்ணா, மேல மூச்சுனா என்ன, கீழே மூச்சுனா என்னண்ணா?
கீழே மூச்சு விட்டீங்கன்னா நிறைய தின்னுபிட்டு வந்திருக்கிற, நீங்க கீழே மூச்சு விட்டீங்கன்னா கொட்டாய் கவிச்சு எடுத்துரு.
சரி,
அதனாலே அமைதியாக சத்தம் இல்லாம இருக்கணும். எல்லாம் நல்லா நிறைய வந்திருக்காங்க.
ஆமா ஆமா.
ஆயா ஆயா பேசாதாயா. அம்மனுடைய கோயில் திருவிழாவை கோவில் முன்பதாக இன்று அநேகமான பொருட்கள் எல்லாம் செலவு செய்து கூத்தாடிகள் எல்லாம் உசுரோட கூப்பிட்டுட்டு வந்து இல்ல வந்ததெல்லாம் அப்படித்தான் தெரியுது. ஊர்ல இருந்து கூப்பிட்டு வந்து அருமையான சாப்பாடு உண்மையிலே நல்ல ஏற்பாடு செய்து இன்று நல்ல சம்பளத்தை கொடுத்து நமக்கு நமக்கு இந்த நாடகத்தை ஏற்பாடு செய்தவர்கள் வேண்டுதலை நாடகமா யாருங்க?
ஆமா. கோவலங்காடு சுமதி கோவிந்தராஜ்.
அதாவது இன்று இந்த அம்மனுக்காக பச்சை அம்மனுக்காக வேண்டுதலை பிரார்த்தனை நாடகம். அதாவது கோவலங்காட்டை சேர்ந்த கோவிந்தன்
கோவிந்தராஜ் சுமதி.
கோவிந்தராஜ் சுமதி அவர்களுடைய குடும்பத்தார்கள் எல்லாம் ஒன்று கூடி இன்று இந்த நாடகத்தை ஏற்பாடு செய்திருக்கார்கள். அன்னார் அவர்களுடைய குடும்பத்தார்களுக்கும் இக்கோயிலைச் சேர்ந்த நிர்வாகிகளுக்கும் ஊர் முக்கியஸ்தர்களுக்கும் பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் கூத்து பார்க்க வந்தவங்களுக்கும் ஒரு மணி நேரத்திலே குப்புறப்படுத்து துவங்குறவங்களுக்கும் எங்களது சபாவின் சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நாடகத்தை துவக்கிறோம். நன்றி, வணக்கம். கூட்டமாய் கூடியிருக்கும் நாட்டமுள்ள ஐயா மாறே பாடு. ஆட்டம் பாத தவிர்த்தாலும் ஆதரிக்க வேண்டும் ஐயா என்ன அலங்காரம். கோமாளி பாட்டு நீங்க குணமுடன் கேட்டு பார்த்தனா ஒரே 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 தம்பி. இந்த கோமாளி பாட்டு நீங்க குணமுடன் கேட்டு ஆட்டம் பாத தவிர்த்தாலும் ஆதரிக்க வேண்டும் ஐயா என்ன அலங்காரம். நாடகத்தை காண வந்த புண்ணியமுள்ள பெரியோரே ஆட்டம் பாத தவிர்த்தாலும் ஆதரிக்க வேண்டும் ஐயா என்ன அலங்காரம் ஜனங்களை பார்த்த அலங்காரம். போடா.
பாருங்க தாய்மார்களே, பெரியோர்களே, கூத்து
அப்படியா?
அது என்னன்னு நீங்க நக்குன்னு கேட்கணும்.
ஏய்
என்னாச்சுன்னா நல்லா இப்படிதாங்க. போன வாரம் திருச்செங்கோடு பக்கத்துல கொங்கனாபுரத்துக்கு நாடகத்துக்கு போயிருந்தோம்.
சரி சரி
அந்த ஊர்ல கூட்டம் எக்கச்சக்கமா இருந்தது.
சரி.
ஒரு பெரியவர் முன்னாடி உட்கார்ந்து ரொம்ப நேரமா கூத்து பார்த்துக்கிட்டே இருந்தாரு.
சரி
மணி பன்னெண்டு இருக்கு. பெரியவர் விசுக்கு நேர்ந்துருச்சு.
சரி.
அவர் எடுத்து கையில பிடிச்சார்.
ஏடா டேய்
தடியா, வயசானவர் ஒரு தடி வச்சிருப்பாருல்ல, அந்த தடி எடுத்து கையில பிடிச்சிக்கிட்டு அப்படியே ஆட்டிக்கிட்டு நடுக்கிக்கிட்டே கொட்டாய்க்கு பின்னாடி போனார்.
இல்லை. சரி.
யாரு?
அந்த வயசானவர்.
வயசான பெரியவர்.
ஆமா.
சரி, நாங்க பெரியவர் தானே போனா போகுதுன்னு செவனேன்னு விட்டுட்டோம். அதுக்கப்புறம் தான் எங்களுக்கு வர்றது வம்பு.
சரி.
அதனாலதான் உங்களை எல்லாம் கொட்டாய்க்கு பின்னாடி போக வேணாங்கிற.
ஏன்னா
ஏன்னா எல்லாம் தவழ்ந்துக்கிட்டு போனாலும் போயிருவீங்க அந்த பக்கம். அதனால சொல்றேன் கேளுங்க. இவரு பின்னாடி திடீர்னு போனாரு. போனவர் குந்த வச்சு உக்காந்தாரு. ஆ போடுங்கப்பா. போனவர் குந்த வச்சு உக்காந்தாரு. உக்காந்தவர் செவனேன்னு இருக்க வேண்டியதானே. சண்டாள பாவி வீட்டுல என்னத்தை தின்னாரோ ஏது தின்னாரோ தெரியல, நல்லா ஒரு தேக்கு செலவுக்கு புரிச்சுன்னு கழிஞ்சி வச்சுட்டு வந்துட்டார்.
சரி.
என்ன செஞ்சுட்டார்? பீ பேண்டுட்டார். அவர் பேண்டு போட்டு அவர் பழைய இடத்துல போய் அவர் போய் உட்காந்துக்கிட்டார். எங்க பொம்பளை வேஷக்காரருடைய பேரு விஜயன். அதாவது விஜயன்னாவே சும்மா எங்க வாத்தியாரு. அவரு இந்த நாடக செட்டுக்கு ஒரு வாத்தியாரு. அவர் பணியாரம்னா இந்த சுத்து வட்டாரத்துல தெரியாதவங்க இருக்க முடியாது. அவருக்கு நல்லா ஒன்றரை முழம் தொங்கும் தலைமுடி. பொம்பளை வாசக்காரர் நல்லா நீளமா வளர்க்கிறாரு.
சரி.
அவர் என்ன செஞ்சாரு? நீட்டா ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு சடை போட்டு சடையில குஞ்சம் கட்டிக்கிட்டு வெளியே வரலான்னு நினைச்சார் பொண்ணு வேஷக்காரர். அந்த நேரம் பார்த்தா அவருக்கு ஒண்ணுக்கு வந்துருச்சு. சரி, நாம முதல்ல போய் ஒண்ணுக்கு உட்காரலான்னு இருந்தாலும் போய் வெளியே போய் ஒண்ணுக்கு உட்கார அவர் போட்டிருந்தாரு சடை குஞ்சம், அது போய் பெரியவரோட சரக்கு பியில போய் உட்கார்ந்துக்கிச்சு. கழிஞ்சு வச்சதுல உட்கார்ந்தா சும்மா இருக்குமா? அது ஒரு ஓலாப்பு ஒலாப்பிக்கிச்சு. நாசமா போனாலும் இதை கவனிக்கல.